IDBI வங்கியை விற்று தனியார் மயம் ஆக்குவதை நிறுத்த வேண்டும். அனைத்திந்திய வங்கி அலுவலர்கள் சங்கம் மத்திய அரசுக்கு கடும் கண்டனம். முயற்சியை கைவிடாவிட்டால் போராட்டம் தொடரும் என எச்சரிக்கை. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் அனைத்திந்திய வங்கி அலுவலர்கள் சங்கத்தின் சார்பாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. Roshan Canara Bank, Vivek Raja Indian Bank, Gopalkrishnan Punjab and Sind Bank, DS Ganesan Deputy General Secretary AIBOA, Balaji President NCBE, S. Nagarajan General Secretary AIBOA, Sridhar GS SBI NCBE, Raghavendran IDBI ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், IDBI வங்கியை தனியார் மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யும் மத்திய அரசின் திட்டத்தை ஆல் இந்தியா வங்கி அலுவலர்கள் சங்கம் AIBOA கடுமையாக எதிர்க்கின்றது. 1964இல் உருவான IDBI வங்கி இந்திய தொழில்துறை வளர்ச்சிக்கு பெரும் பங்கு வகித்ததோடு SEBI, NSE, SIDBI உள்ளிட்ட பல முக்கிய நிறுவனங்களை உருவாக்கிய வரலாறு கொண்டது. தற்போது 2106 கிளைகள், 20,000க்கும் மேற்பட்ட பணியாளர்கள், கோடிக்கணக்கான வைப்பாளர்களுடன் பல அரசு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அரசு மற்றும் LIC பங்குகளை தனியாருக்கு விற்கும் திட்டம் நடைமுறைக்கு வந்தால் வைப்பாளர்கள், விவசாயிகள், மாணவர்கள், MSME நிறுவனங்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று AIBOA எச்சரித்துள்ளது. வைப்புகளுக்கு 100% பாதுகாப்பு இருந்த நிலை தனியார் கட்டுப்பாட்டில் சென்றால் DICGC விதிப்படி 5 லட்சம் ரூபாய் வரை மட்டுமே பாதுகாப்பு கிடைக்கும் என்றும் LIC கொள் முதலாளர்களும் இழப்பை சந்திக்க நேரிடும் என்று தெரிவித்துள்ளது. AIBOA நிதித்துறை பொதுத்துறையிலேயே இருக்க வேண்டும், இல்லையெனில் கிழக்கு இந்தியா கம்பெனியின் வரலாறு மீண்டும் நடக்கும் என எச்சரித்து IDBI வங்கியை தனியார் மயப்படுத்துவதை எதிர்த்து போராட்டங்களை தொடங்குவதாக தெரிவித்தனர்.
அகில இந்திய வங்கி அதிகாரிகள் சங்கத்தின் சார்பாகவும் NCBE National Confederation of Bank Employees சார்பாகவும் இன்று இந்த பத்திரிகை அறிக்கை சமர்ப்பிக்கிறோம். அகில இந்திய வங்கி அதிகாரிகள் சங்கத்தினுடைய மெம்பர்ஸ்களாக அனைத்து வங்கிகளிலிருந்தும் அகில இந்திய வங்கி அதிகாரிகள் சங்கத்தின் இணைக்கப்பட்டுள்ளோம். Canara Bank, Central Bank, Punjab and Sind Bank, IDBI Bank மற்றும் பல அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகள் அனைத்தும் இந்த அகில இந்திய வங்கி அதிகாரிகள் சங்கத்தினுடன் இணைந்துள்ளது. இந்த அகில இந்திய வங்கி அதிகாரிகள் சங்கத்தினுடைய முக்கியமான கொள்கை கோரிக்கை என்னவென்றால், இந்தியாவில் உள்ள அனைத்து வங்கிகளும் அரசாங்கத்தினுடைய உடைமையாக இருக்க வேண்டுமே தவிர தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய தத்துவம், எங்களுடைய கொள்கை, எங்களுடைய போராட்டம். ஏனென்று சொன்னால், இன்று அனைத்து வங்கிகளும் அரசுடைமையாக்கப்பட்டு அரசாங்கத்துக்கு சொந்தமாக இருக்கின்றபடியால் சாதாரண எளிய ஏழை விவசாயி மக்களுக்கும் சென்று செல்லக்கூடிய வகையில் எங்களுடைய கிளைகள் அகில இந்திய அளவில் பரவி இருக்கின்றன. இப்பொழுது இந்த அரசாங்கமானது தனியார் மயமாக்க வேண்டும் என்று ரொம்பவும் மிகவும் வேகமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு ஆபத்தான சூழ்நிலை என்னன்னு சொன்னால், IDBI bank. IDBI பேங்க்குங்கிறது நிறைய இண்டஸ்ட்ரிக்கு, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸுக்கு எல்லாத்துக்குமே மக்களுக்கு தொழில் செய்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷலாக அந்த IDBI bank வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. பொதுமக்களுக்கு நிறைய சேவை பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2000 கிளைகள் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா மக்களுக்கும் அது விவசாய மக்களுக்கும் சென்றடைஞ்சிட்டு இருக்கு. இந்த தருணத்தில் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்த IDBI வந்து தனியாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தனியார்னா யாரு? ஏதாவது ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வாங்குவாங்க, இல்லைன்னா அம்பானி அதானி யாராவது வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் நம்மளை மாதிரி எளிய மக்களுக்கு அந்த வங்கி சேவையானது கிடைக்காம போயிருங்கிற ஒரு ஆபத்து நிலை இருக்கிறது. இப்போ இந்த நிலைக்கு அரசாங்கோட உடைமையாக தான் இருக்கு IDBI. ஏன்னா இதில் எல்ஐசியினுடைய ஷேர் கிட்டத்தட்ட 49% அரசாங்கத்தினுடைய பங்கு 46% இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 95க்கு மேலே அரசாங்கத்தினுடைய உடைமையாக இருக்கிறதுனால நம்மளுடைய அகில இந்திய வங்கி அதிகாரிகள் சங்கத்தினுடைய கோரிக்கை என்னன்னா, தொடர்ந்து அது அரசுடைமையாக்க வங்கியாகவே தான் இருக்கணுமே ஒழிய எந்த தனியாருக்கும் கொடுத்தால் இந்திய மக்களுக்கு எந்த பயனும் இல்லை என்பதை வலியுறுத்தி தான் இந்த பிரஸ் மீட்டு நம்ம வச்சிருக்கோம். இங்கே என்னோட கூட என்னுடைய பொதுச் செயலாளர் தோழர் நாகராஜன் வந்திருக்காரு. NCBE National Confederation of Bank எம்ப்ளாயிஸினுடைய தலைவர் தோழர் பாலாஜி அவர்கள் வந்திருக்காங்க. அகில இந்திய வங்கி அதிகாரிகள் சங்கத்தினுடைய செயலாளர்கள் கோபால், விவேக் ராஜா, ரோஷன் வந்திருக்காரு. அங்கே IDBIயினுடைய செக்ரட்டரி மிஸ்டர் ராகவ் வந்திருக்காரு.
State bank staff union சென்னையுடைய
NCBயினுடைய ஸ்டேட் பேங்க் ஸ்டாஃப் யூனியனுடைய பொதுச் செயலாளர் ஸ்ரீதர் சார் வந்திருக்காரு.
பொதுச் செயலாளர் ஸ்ரீதர், தலைவர் கார்த்திக்.
தலைவர் கார்த்திகேயன் எல்லாருமே வந்திருக்காங்க. இப்போ இதனுடைய நோக்கம் பொதுச் செயலாளர் இதை விரைவா அவரும் விரிவா அவர் நம்ம தலைவர் பாலாஜியும் இதை பத்தி கொஞ்சம் விரைவா உங்களுக்கு சொல்லுவாங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். IDBI வங்கியை தனியார் மயமாக்குவதை ஏன் எதிர்க்கிறோம் என்றால், ஊழியர்களுக்காக மாத்திரமல்ல, நாட்டு மக்களுக்காக தான் தனியார் மயமாக்குறதுல எதிர்க்கிறோம். இன்றைக்கு தனியார் வங்கிகளுக்கும் பொதுத்துறை வங்கிகளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு சேவை வழங்குவதில்? தனியார் வங்கிகள் என்னென்ன சேவை வழங்குகிறதோ இவை அனைத்தும் பொதுத்துறை வங்கிகளிலே இருக்கிறது. பொதுத்துறை வங்கியிலே இல்லாத எந்த சேவையும் தனியார் வங்கியிலே இல்லை. பொதுத்துறை வங்கிகள் வரலாற்றிலேயே முதல் முறையாக மிக அதிகமான லாபத்தை ஈட்டிக் கொண்டிருக்கின்றது. கடந்த 2 வருடங்களாக மிக அதிகமான லாபங்களை பொதுத்துறை வங்கிகள் ஈட்டிக் கொண்டிருக்கிறது.
IDBI வங்கி 31/3/2025 முழு ஆண்டு நிதி ஆண்டுல 7,515 கோடி ரூபாய் லாபம் ஈட்டி தந்திருக்கு.
நிகரலாம்.
நிகர லாபம். இந்த நிகர லாபம் யாரை போய் சென்றடையுது? அரசாங்கத்துக்கு தான் போகுது. லாபம் ஈட்டி கொடுக்க தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வர்த்தகத்தை எதற்காக தனியார் மயமாக்க வேண்டும்? இந்த தனியார் மயமாக்குவதால் என்ன ஏற்படும் என்றால், இன்றைக்கு எந்த தனியார் வங்கியும் பிரதம மந்திரியுடைய ஜன்தன் திட்டத்தை செயல்படுத்துவதில்லை, பிரதம மந்திரியுடைய முத்ரா கடன் யோஜனாவை செயல்படுத்துவதில்லை. தனியார் வங்கிகள் அரசு கொடுக்கக்கூடிய சலுகையிலே மானியங்களிலே எந்த கடனையும் யாருக்கும் கொடுப்பதில்லை. அதிலே முன்னோடிகளாக திகழ்பவர்கள் பொதுத்துறை வங்கிகள் மாத்திரம்தான். ஆகையால் IDBI வங்கியை தனியார் மயமாக்குவதை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி IDBI வங்கி தோழர்கள் இதுவரை வேலை நிறுத்தம் செய்துள்ளார்கள். வருகின்ற காலங்களிலே அவர்களுடைய போராட்ட இதை அரசாங்கம் கைவிட வேண்டும் என்று அவர்கள் மக்கள் பிரதிநிதிகளான எம்பிகளுக்கு மனு கொடுத்திருக்கிறாங்க. அந்த மனுக்கள் மீது பார்லிமெண்ட்லேயும் பேசியிருக்காங்க. நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருக்காங்க. வரக்கூடிய காலங்களில் இந்த IDBI வங்கி தனியார் மயமாக்குவது அப்படிங்கிறது மக்களிடையே சென்றடைய வேண்டும். இது மக்கள் பிரச்சனை. இது வங்கி ஊழியர்களோ இல்லை வங்கி தொழிற்சங்கங்களுக்கோ ஆன பிரச்சனை மாத்திரமல்ல, மக்கள் பிரச்சனை. நாளைக்கு எல்லாமே சேவை கட்டணம். இன்றைக்கு எந்த பொதுத்துறை வங்கியிலும் மினிமம் பேலன்ஸுக்கு நாங்கள் இனிமே சார்ஜஸ் போட மாட்டோம்னு பொதுத்துறை வங்கிகள் சொல்லியிருக்காங்க. அதே அவங்க சொன்ன அன்னைக்கு ஒரு தனியார் வங்கி எங்களுடைய மினிமம் பேலன்ஸ் இனிமேல் உயர்த்தி இருக்கிறோம்னு சொன்னாங்க, 50,000.
50,000.
இதுதான் தனியார் வங்கிகளுக்கும் பொதுத்துறை வங்கிகளுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த பொதுத்துறை வங்கியை காப்பாற்ற வேண்டும். பொதுத்துறை வங்கி நாட்டினுடைய சொத்து. இந்த சொத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதிலே வலியுறுத்தி அனைத்து வங்கிகளிலே இருக்கிற தொழிற்சங்கங்களும் உறுதுணையாக இருக்கிறது. IDBI வங்கியை காப்பாற்ற வேண்டும் என்று தோழர் நாகராஜன் அவர்கள், பொதுச் செயலாளர் அவர்கள் பேசுவார்.
பத்திரிகை நண்பர்களே, நிருபர்களே, IDBI வங்கியினுடைய வரலாறை பற்றி எங்களது சுற்றறிக்கை விவரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. 1964 ரிசர்வ் பேங்க் வங்கியினுடைய ஒரு அங்கமாக இருந்தது. 1976 மத்திய அரசாங்கத்திடம் அந்த வங்கியை ஒப்படைத்தார்கள். 2005 வரைக்கும் பப்ளிக் செக்டார் பேங்க்குன்னு சொல்லிகிட்டே வந்தவங்க திடீர்னு காலையில் எழுந்து இனிமேல் இது ப்ரைவேட் செக்டார் ஆகிடுது அப்படின்ட்டாங்க.
அந்த பேங்க்கினுடைய செயல்திறனை பற்றி பார்த்தீங்கன்னா, லாங் டேர்ம் அட்வான்சஸ் நிறையா கொடுத்ததுனால வாராக்கடன் ஜாஸ்தி ஆகிடுதுன்னு சொல்லிட்டு எல்ஐசியை ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு 22,000 கோடி ரூபா எல்ஐசி முதலீடு பண்ணாங்க. முதலீடு பண்ணிலிருந்து 5 வருடங்களாக IDBI வங்கி வந்து நிகர லாபத்தை ஏற்றி 31/3/2025 தோழர் பாலாஜி சொன்னபடி 7,525 கோடி ரூபா நிகர லாபம் அடைஞ்சிருக்காங்க. இதனால் வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் எல்லாமே இப்போ 4 பேர் ரேஸில் இருக்காங்க. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு வந்து அபுதாபியிலிருந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய எமிரேட்ஸ் பேங்க் வந்து ஃபஸ்ட் பிட்டர், ரெண்டாவது பிட்டர் வந்து கோட்டக் மஹிந்திரா பேங்க்கிலிருந்து ரெண்டாவது பிட்டர், மூணாவது பிட்டர் வந்து கத்தலிக் சிரியன் பேங்க் பிரேம் பஸ்தான்னு சொல்லிட்டு கனடியன் ஆரிஜின் பட் இந்தியன், அவர் வந்து 51% தனலட்சுமி பேங்க்கில் வாங்கிட்டு இது வரைக்கும் ஊதிய ஒப்பந்தங்களும் கொடுக்கல, 11வது ஊதிய ஒப்பந்தம் தரல, 12வது ஊதிய ஒப்பந்தங்கள் வந்து அந்த பேங்க்கில் கொடுக்கல. அவர் வந்து இந்த பேங்க் எடுத்துக்கணும்னு நிற்கிறார். அதை தவிர்த்து கோட்டக் மஹிந்திரா இருக்கார், இன்னொன்று private capital okay tree capital, 4 பேர் ரேஸில் இருக்காங்க. அது முதல் கட்ட பரிசீலனைகள்லாம் ரிசர்வ் பேங்க் கிளியர் பண்ணிடுது. எனி டைம் ஏன்னா அம்மா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, மத்திய அமைச்சர் மேடம் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, 31/3/2026க்கு முன்னால் அந்த பீரியடுக்குள்ளேயே இந்த பேங்க்கை நாங்கள் விற்றுருவோம். விற்றா என்ன ஆகும் அப்படின்னா, ப்ரைவேட் செக்டார் பேங்க்கில் இருந்தால் டெபாசிட்டருக்கு வந்து அந்த பேங்க் ஒரு மாதிரியாக கீழே போயிடுத்துன்னா 5 லட்சம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு நிதி திருப்பி தருவாங்க. 10 கோடி டெபாசிட் இருந்தாலும் 5 கோடி தான், 5 லட்சம் ரூபா தான் திருப்பி தருவாங்க. இது வரைக்கும் அந்த பேங்க்கினுடைய 1964லேருந்து 2025 வரைக்கும் என்னென்ன விதமான சலுகைகள் மக்களுக்கு கொடுத்தாங்களோ அத்தனை நின்று போயிடும். ஒன்று வந்து எம்எஸ்எம்இ செக்டாருக்கு நின்று போயிடும், அக்ரிகல்ச்சருக்கு நின்று போயிடும். இப்போவே 2019க்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மெட்ரோலையும் அர்பன்லேயும் இந்த அக்ரிகல்ச்சரல் லோன்ஸுக்கு உள்ள இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் கவர்மெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, அதை நிறுத்திட்டாங்க. ப்ரைவேட் செக்டாரில் நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லி அந்த அக்ரிகல்ச்சரல் லோன் உள்ள மெட்ரோ பிரான்ச்சஸ்லேயும் அர்பன் பிரான்ச்லேயும் நிறுத்திட்டாங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன ஆகுன்னா, இந்த பேங்க்கில் வேலை பார்க்குற ஊழியர்கள் 20,000 பேர் இருக்காங்க. 20,000 பேரில் வந்து 17,500 பேர் வந்து அதிகாரிகள், 2,500 பேர் வந்து கிளாஸ் 3 அண்ட் கிளாஸ் 4 எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துட்டுருக்கு, பேங்க்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. ப்ரைவேட் செக்டர் வந்தாச்சுன்னா அவங்களுக்கு வந்து லாபம் தான் முக்கியமே தவிர மக்கள் சேவை முக்கியம் கிடையாது. அதனால் இந்த பேங்க் இத்தனை நாள் சமூக வளர்ச்சிக்காக 1964லேருந்து இது வரைக்கும் உழைச்சதுக்காக இந்த பேங்கை வந்து ப்ரைவேட் செக்டாருக்கோ அல்லது ஃபாரின் என்டிட்டிக்கோ தரக்கூடாது. ஏன்னா சரித்திரத்து வரலாறு படி பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி விலாஸ் பேங்க்குன்னு கரூரில் இருந்தது. அந்த பேங்க்கை வந்து சிங்கப்பூர் டிப்ளமா இது டெவலப்மெண்ட் பேங்க் ஆஃப் சிங்கப்பூர் எடுத்துட்டாங்க. அடுத்த பேங்க் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறது வந்து எஸ் பேங்க்கில் வந்து ஜாப்பனீஸ் சுமேட்டோ பேங்க் ரெடியாக இருக்காங்க. நேற்றுக்கு வந்து 20% தான் அவங்க கொடுக்கலான்னது. நேற்றுக்கு வந்து ரிசர்வ் பேங்க் வந்து 26% வரைக்கும் அவங்க அந்த ஷேரை வாங்கிக்கலாம்னு சொல்லி நேற்றுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னொரு விபரீதமான முடிவு இந்த மத்திய அரசு என்ன செய்ய போகிறதுன்னா, இருக்கக்கூடிய ப்ரைவேட் செக்டார் பேங்க்கில் ஒன் பை ஒன் ஃபாரினை கொண்டு வந்துட்டாங்கன்னா, இவனா இப்போ பார்த்தீங்கன்னா 28 ஆகஸ்டில் வந்து எல்ஐசியில் வந்து ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 100% கொண்டு போகணும்னு சொல்லி அதுக்கான டிராஃப்ட் கைட்லைன்ஸை இஷ்யூ பண்ணியாச்சு. 15 நாளைக்குள்ளே அதனால் வரக்கூடிய தாக்கத்தினால் வரக்கூடிய இதை வந்து சஜஷன் கொடுக்கலான்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர்லேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய கணிப்பு என்னென்னா 66% எல்ஐசி வச்சுருக்காங்க. அதை விட்டுட்டு அந்த 66%ஐயும் ப்ரைவேட் செக்டார் கொடுக்கணுங்கிறதுக்கு, ஃபாரின் குரூப் கொடுக்கணுங்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அண்ட் இந்த மத்திய அரசு வந்து ஒன் பை ஒன் தனியார் மணியாக்குதல்ங்கிறது வந்து அவங்களுடைய ஒரு முக்கியமான நிபந்தனையாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, பொதுத்துறை எந்த விதமான செயல்பாட்டுக்கும் கவர்மெண்ட்டு உடன்பாடாக இருக்காது அப்படிங்கிறது தான் கடைசியாக சொல்ல வேண்டியது. 2021லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடைசியில் இது எப்படின்னா, நரி உள்ளுக்குள்ளே வந்தது, ஒரு நரி வந்தது, ரெண்டு நரி வந்தது, அது மாதிரி இவங்க வந்துட்டு கடைசியில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி எப்படி உள்ளுக்குள்ளே வந்து வியாபாரத்துக்காக வந்தாங்களோ கல்கட்டா வழியாக, கடைசியில் வந்து நம்மளுடைய இந்திய அரசை வந்து ஒரு 300 ஆண்டுகள் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணிட்டு கடைசியில் அவங்கள விரட்டுறதுக்கு அஹிம்சா முறை மூலமாக நம்ம பண்ண வேண்டியது. அந்த மாதிரி ஃபினான்ஷியல் செக்டரில் இன்சூரன்ஸோ அல்லது பேங்க்கையோ ஃபாரினருக்கு கொடுத்தாச்சுன்னா நம்மளுடைய சுதந்திரங்களை கம்ப்ளீட்டாக எடுத்துன்னு போயிடுவாங்க. அதனால் மத்திய அரசனுடைய போக்கு கண்டித்து இந்த ப்ரப்போசலை அவங்க வித்ட்ரா பண்ணணும் இமீடியட்டாக. இல்லாத பட்சத்தில் அகில இந்திய வங்கி அதிகாரிகள் சங்கம் அனைத்து சங்கங்களுடன் நாங்கள் வந்து ஒரு கண்டினியூஸாக வேலை நிறுத்தத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுடைய கோரிக்கைகள் தனி, 5 நாள் தரல அவங்க, அதே மாதிரி பிஎல்ஐ தரல, அதெல்லாம் தனி. எங்களுடைய job and job security and வந்து கவர்மெண்ட்டுடைய ஏர்னிங்ஸை வந்து இவங்க பிறருக்கு தரக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான இந்த செய்தியாளருடைய அறிக்கையில் நாங்கள் சப்மிட் பண்ணுறோம். அண்டு நீங்கள்லாம் சேர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். இதனால் வரக்கூடிய உபதிரங்களுக்கு அல்லது வாடிக்கையாளருக்கு எங்களுடைய வருத்தமான கோரிக்கை என்னென்னா, எங்களோட நில்லுங்க, உங்களுக்கு சேவை பண்ணுறதுக்காக நாங்கள் இருக்கோம். எங்களுடைய 2 நாள் சம்பளமோ அல்லது ஒரு வார சம்பளமோ, ஏன்னா IDBI பேங்க்லேருந்து இது வரைக்கும் 5 நாள் சம்பளத்தை இழந்துட்டாங்க இது வரைக்கும்.
மக்கள் அங்கே வந்து அடக்குமுறைகள் ஜாஸ்தியாக இருக்குது. வந்தாங்க போனாங்க, அதுக்கு பயோமெட்ரிக்கு எப்படி சார்ஜ் ஷீட் கொடுக்கணும் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களும் மத்திய தொழிற்சங்கங்களும் இதை சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்போட இந்த பத்திரிகையாளர்கள் அறிக்கையில் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம். உங்களுடைய பத்திரிகைகளை எங்களுடைய விமர்சனங்களை தயவுசெய்து கொண்டு போகிறதுக்கு அண்ட் மத்திய அரசுக்கு சொல்லுமாறும் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.